ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மன் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவோம். ஆனா அம்மனையும் இவங்களையும் நம்ம தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. எல்லா கோவில்களையும் இவங்களுடைய பாடல் ஒலிக்காத நாட்களே கிடையாது.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா. நான் ஒரு கிறிஸ்டின். ஆனா எனக்கு இந்த துறையில அவன் என்னை இழுத்துருக்கானா அவன் கொடுத்த கிஃப்ட் தானப்பா. ஆடி மாசம் பிறந்துருச்சா எல்லாரும் சரி மாசம் பிறந்துருச்சுன்றாங்க. இந்த கிறிஸ்தவ கோயில்ல சாமி பாட்டு மாதா பாட்டுலாம் பண்ணா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இது ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி பாலிடிக்ஸ்ன்னு நான் கேட்பேன்.
இன்னைக்கு என்னவோ உங்களை பார்க்க எனக்கு சரோஜா தேவி அம்மா பார்த்த மாதிரியே ஒரு லுக் இருக்கு. அந்த கண்ணு, அந்த முகம்.
அவங்க வீட்டுக்கு போனா அதான் சொல்லுவாங்க, உன்னை பார்த்தா ஈஸ்வரி என்ன பார்க்குற மாதிரியே இருக்கு ஈஸ்வரி அப்படின்வாங்க.
இவரை பத்தி உங்கள்ட்ட கேட்காம இருக்க முடியாது. spb ஐயா அவரோட சேர்ந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கீங்க.
அவனா ஐயோ அஷ்டாவதானி, நமக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். இவ்வளோ சீக்கிரம் போயிட்டானேன்னு தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்ப அதை நினைச்சு ஃபீல் பண்றீங்களா? நம்ம திருமணம் ஆகாம இப்படியே இருக்கிறோமே, நமக்கு ஒரு துணை இருந்திருந்தா நல்லா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது நல்லா இருக்கு
நினைக்காம இவ்வளோ தூரம் நம்ம வாழ்ந்துட்டோம், இனிமே நமக்கு துணை தேவையா?
வணக்கம். ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மன் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவோம். ஆனா அம்மனையும் இவங்களையும் நம்ம தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. எல்லா கோவில்களையும் இவங்களுடைய பாடல் ஒலிக்காத நாட்களே கிடையாது. இன்னைக்கு இவங்களை பார்ப்பது அப்படின்னு சொல்றது எனக்கு அந்த அம்மனே கொடுத்த வரம் அப்படின்னே சொல்லுவேன். அன்னைக்கு நம்ம எப்படி பார்த்தோமோ அதே அழகோடும் அதே துடிப்போடும் அதே எனர்ஜியோடும் நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. வணக்கம் வணக்கம் lr eswari அம்மா.
வணக்கம்மா. வணக்கம்
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சி.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ அழகா இருக்கீங்கம்மா இன்னைக்கு. உங்களை
ஐயோ இன்னைக்கு மட்டும்தானே?
எப்பவுமே, பட் இன்னைக்கு ரொம்ப அழகா அன்னைக்கு நாங்க பார்த்த மாதிரியே இன்னும் அந்த கம்பீரமா உட்கார்ந்துருக்கீங்க.
ஓ, காரணம் ஆடி மாசம், அதனால அப்படி கம்பீரமா இருக்கும்.
ஆடி மாசம் அம்மன் ஸ்பெஷலை முன்னிட்டு 48 அம்மன்கள் ஒட்டு மொத்தமா ஒரே இடத்துல வரப்போறாங்க. ஸோ அந்த கலைஞர்களுக்கெல்லாம் நீங்க வாழ்த்து சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
சரி, அப்படியா? 48 கலைஞர்கள், அவங்க அத்தனை பேரும் அம்மன் வேஷம் போட்டு வர்றதுன்னா சும்மாவா? அந்த அம்மனோட அருள் இருந்தால் தான் அந்த வேஷத்தை அவங்க போட முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அம்மனாக வராங்க.
ஒவ்வொரு அம்மனோட கிருபையும் குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் அம்பாள் வழங்குவாள்.
நிச்சயமா. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேல என்னம்மா, அந்த அம்மனே வந்து வாழ்த்து சொன்ன மாரி இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பாக்கியம். அம்மா, உங்க வாழ்க்கையில அம்மனுக்கும் உங்களுக்குமான தொடர்பு எப்படிம்மா? அம்மன் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க? அப்படி ஏதாவது இருக்கா உங்க வாழ்க்கையில?
எனக்கு கிஃப்ட்டுன்னு பண்ணுறது, நான் பிறந்ததே கிஃப்ட்டு தானே.
ஓகே.
நான் பிறந்ததே கிஃப்ட்டு. என்ன அவள் பாட வச்சிருக்கா. நான் ஒரு கிறிஸ்டின், ரோமன் கேத்தலிக்.
ம்.
ஆனால் எனக்கு இந்த துறையில் அவள் என்னை இழுத்துருக்கானா, அவள் கொடுத்த கிஃப்ட்டு தானேப்பா.
இதுவே பெரிய கிஃப்ட். அடடா!
அது எவ்வளோ பெரிய கிஃப்டாச்சே.
கண்டிப்பா.
அவளை எல்லாரும் ஈஸ்வரிரா அம்பா ஆடி மாதம் பிறந்துருச்சா, எல்லாரும் ஈஸ்வரி மாதம் பிறந்துருச்சுன்றாங்க.
ஆமா. ம்.
இதை விட கிஃப்ட் எனக்கு என்னப்பா வேணும்?
சூப்பர்மா. வாழ்க்கையில நம்மெல்லாம் மனுஷனா பொறந்து நமக்கு ஏதாவது கடவுள் குடுத்தாதான் கடவுள் நமக்கு வரம் கொடுத்தான்னு சொல்லுவோம். ஆனா அம்மா வந்து நம்மள படைச்சதே கடவுள் குடுத்த கிஃப்ட்ன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக
இது ஒரு மிகப்பெரிய விஷயமா. இது தெரியாம எல்லாருமே எனக்கு அத குடு, இத குடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
குடு குடுன்னு நம்ம கேட்கக்கூடாது, அவன் கொடுப்பான்.
கண்டிப்பா.
நமக்கு என்ன வேணுன்றது அவனுக்கு தெரியும்.
ம்.
நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சு, யார் யாருக்கு என்னென்ன இப்போ பாடுற ஒன்றும் வேணாம், நீ மிமிக்ரி ஆர்டிஸ்ட், நீ வந்து இந்த மாதிரிலாம் பாடுறனா அது உன்னோட திறமை, அதை நீ வெளிக்காட்டுற, அவ்வளோதான்.
ம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. நிச்சயமா. ரொம்ப சந்தோஷமா. அம்மா, இப்போ நீங்க கோயிலுக்கெல்லாம் போகும்போது உங்க பாடல்கள் கேட்கும். உங்க பாடல்கள் கேட்டு நெறைய பேர் அம்மனுடைய உருகிலாம் வேண்டிட்டு இருப்பாங்க. இந்த மாரி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்?
நிறைய நான் பாடும்போதே சாமி வந்துடும்.
அப்படிங்களா? வந்திருக்கு நெறைய.
நிறைய இடத்துல, எல்லா இடத்துலையும் நான் பாட்டை தொடங்கின உடனே சாமி வந்துடும்.
ம்.
அதே மாதிரி மழை பெய்யும், அம்மா நீங்கள் பாடுங்க மழை நிற்கணுவாங்க, கரெக்டாக நின்றுடும்.
அப்படிங்களா? அதெல்லாம் நடந்திருக்கு. பார்க்கும்போது எப்படிம்மா இருக்கும் உங்களுக்கு?
அதில் நான் வந்து ஏதோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கேன்.
அ.
ஏன்னா என்கிட்ட இப்படி அம்மன் வந்து எனக்கு இந்த மாதிரி குடி கொண்டிருக்காங்க அப்படின்னாக்கா என்ன சமாச்சாரம்னு எனக்கே தெரியல.
கண்டிப்பா. ம்.
எனக்கே பெரிய அதிசயமாக இருக்குது.
பட் ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்திலிருந்து ஒரு இந்து பாடல்கள் பாடுறீங்க. இது யாராவது சொல்லியிருக்காங்களா இத பத்தி? ஏன் இப்படி பண்றீங்க அப்படிலாம் இதுவரைக்கும் எந்த கமெண்ட்ஸும் வந்ததில்ல.
இல்லையே, யாரும் வந்து சொன்னதில்லை.
ஆ.
ஆனால் எல்லாரையும் சரி கிடைச்சது நமக்கு பாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாக்கியம். அ.
இந்த கிறிஸ்தவ கோயிலில் சாமி பாட்டு மாதா பாட்டுலாம் பாடினா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ஓ!
அப்படி ஒரு இது.
அப்படி ஒரு பிரச்சனைகள்.
ஏன்னா இந்து ஒரு கிறிஸ்தவ பொண்ணு மாதா பாட்டு பாடுறதா அப்படின்வாங்க.
ம். ம்.
இது ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி பாலிடிக்ஸ்ன்னு நான் கேட்பேன்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா சாமி எல்லா சாமியும் ஒன்று தான்,
மேரியம்மாவும் ஒண்ணுதான், மாரியம்மாவும் ஒண்ணுதான்.
மேரியும் மாரியும் ஒன்று.
ம்.
அதை அறியாதவன் வாயில மண்ணு.
அடடா! நிச்சயமா, நிச்சயமா. இன்றைய தலைமுறைக்கு இது நிச்சயம் தேவை. இந்த மாரி விஷயங்கள்லாம்.
ஆமாம்,
இது மட்டும் இல்லாம நீங்க அந்த காலத்திலேயே சினிமால நெறைய பாடல்கள் அதெல்லாம் எடுத்தா லிஸ்ட் எடுக்கணும். எனக்கு சமீபத்துல நான் ரொம்ப ரசிச்ச பாட்டு வாராயோ தோழி வாராயோ. அந்த ஒவ்வொரு மணப்பெண் வரும்போது உங்க பாடல் ஒலிக்காம உள்ள வர மாட்டாங்க. அதற்கப்புறம் அந்த மாதிரி பாடல் இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் பண்ண முடியல. அது ஏன் அப்படின்னு தெரியலையேம்மா, ஏன்?
காலத்தால் அழியாத பாடல் பாசமலர், அதுதான் நான் பாடின முதல் பாடல்.
பாடல் பாசமலர் பாடல்.
இந்த பாட்டை கொடுத்து சொன்னார் MS Viswanathan சொன்னார், இந்த பாட்டை நீ பாடுற, இதனால் உலகம் பூரா நீ பாப்புலர் ஆவ அப்படின்னு அன்னைக்கு சொன்னார்.
ம்.
அந்த ராஜாமணி ஸ்டுடியோவில் வச்சு அவர் சொன்னார்.
ம்.
அது இன்னை வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கு.
கூஸ் பம்ப் ஆகுதுமா இதெல்லாம் நீங்க சொல்றது கேட்கும்போது.
மங்களகரமான ஒரு பாடல்.
பாடல். ஆமா, எவ்வளவு வைப்ரேஷன் இருக்கும். ஒரு பொண்ணு தான் வீட்டுல அவ்வளவு கஷ்டத்தை தாண்டி ஒரு புது வீட்டுக்கு போகும்போது இந்த பாடலை கேட்கும்போது அவங்களுக்கு அந்த கஷ்டம் மறந்துடும். நம்ம வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன் அப்படிங்கிற முதல் சாட்சி இந்த பாடல் தான்.
ஆமாப்பா, ரொம்ப
அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் ஏன் அதுக்கப்புறம் யாராலையும் பண்ண முடியல அப்படிங்கிறது யோசிச்சிருக்கீங்களா?
அதுதான்ப்பா ஒரு ஒரு பாடல் அமையிறது இருக்க.
அமையிறது இருக்கு.
இந்த மாதிரி பாடல் பண்ணணும்னா இன்னொருத்தர் பிறந்து வரணும்.
ம். வரணும்.
எல்லாரும் எல்லாம் பண்ண முடியாது.
முடியாது.
இதே மாதிரி இந்த பாட்டை வேற என் தோழி இன்னொருத்தர்கிட்ட பாட சொல்லு, இந்த மாதிரி இருக்காது.
இருக்கு. அது வேற மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான். இதில் வந்து எல்லாமே லைஃப் பூரா அதில் இருக்குது.
ம், ம், ம். எனக்கு ஒரு சந்தேகம். அது என்ன, ஒரு கல்யாண வீட்டுக்கு மணமகனும் மணமகளும் வராங்க. வாராய தோழி தோழினா அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்ண, வாராய தோழான்னு பாட மாட்டேங்கிறீங்க?
உங்களை பற்றி பாடக்கூடாது, நீங்கள் தான் வந்து பொண்ணை எடுக்கிறீங்க.
அப்படியா? ஓ, அதனால அந்த வீட்டுக்கு வரக்கூடிய தோழியை மட்டும்.
ஆமாம், அப்போ பொண்ணை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் வீட்டில் போய் அந்த பொண்ணு நல்லா வாழணும்,
Okay, okay, okay.
அவளுக்கு நல்ல புத்திமதியை சொல்லணும், கணவனோட எப்படி அனுசரித்து.
நிச்சயமா.
இப்போ தான் வர பசங்களாம் இன்னைக்கு கல்யாணம் நாளைக்கு டைவர்ஸ்.
ஓ, பாக்குறீங்களா இன்னைக்குள்ள நியூஸ் எல்லாம்? என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பார்க்கும்போது? அப்பப்பா.
இந்த காலத்தை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம், ம்.
அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை தான் வாழ்க்கை.
வாழ்க்கை.
அதை போல் எல்லாரும் கற்றுக்குங்க, உங்களால் நடக்க முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பாம்மா.
ஏன்னா காலம் கலிகாலம் ஆயிடுச்சு.
ம், ம்.
இப்போ எங்களை மாதிரி நீங்கள் இருங்க அப்படின்னு அவங்களுக்கு சொன்னாக்கா அவங்களுக்கு பழைய பஞ்சாங்கன்னு வாங்க.
இப்ப புதுசா ஒரு பேர் வச்சிருக்காங்க, பூமர் அங்கிள், பூமர் ஆன்டி. ஏதாவது நல்ல விஷயம் சொன்னா பூமர் அங்கிள்னு சொல்லியிருக்காங்க.
இதை பழைய பஞ்சாங்கன்னு வாங்கப்பா.
பஞ்சாங்கம். ஆ, ஆ.
அது பழைய காலத்து ஆர்டிஸ்ட்டு, அவங்களுக்கு என்ன இப்போ கத்துவாங்க பார், எதோ ஏதோ யார் யாரோ என்னென்னவோ பாடுறாங்க, என்ன புரியுது, என்ன நடிக்கிறாங்க.
ஆ, ஆ. ம். ம். புரியுது. ம். ம்.
ஒரு ஒரு படம் நடித்த அன்னைக்கு வந்த படங்கள் இருக்கே,
உங்க பாட்டுக்கு உயிர் கொடுக்கறது அந்த நடிகை ஒரு பக்கம்.
நடிகை எல்லாருமே சொல்கிறேன்ப்பா, அந்த டைரக்டரு பா, எந்த படத்தையும் நம்ம அதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடல்.
ம். ஆமா. பா. அதுலயும்
அதுக்கு முன்னாடி எம்கேடி பாகவத் நடிச்சிருக்காருன்னா அது அவர் காலத்தில் அவர் நடித்தது.
கண்டிப்பா.
நம்ம இருக்கும் காலத்திலேயே எம்கேடி இருக்கிறாரே அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம், ம். இப்போ உள்ள படங்கள் ஏதாவது பார்த்தீங்களா? இப்ப சமீபத்துல ஏதாவது?
எதுவும் பார்க்க மாட்டேன், டிவியில் வர்றது தான் பார்ப்பேன்.
எனக்கு தெரிஞ்சு நீங்க நெறைய சீரியல் பார்க்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ரொம்ப இஷ்டம்.
ஆமா பார்த்தேன். நான் வரும்போது கூட அம்மா வீட்ல சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. என்ன சீரியல் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க?
எது ஒரு எல்லா சீரியலையும் நான் விரும்பி பார்ப்பேன்.
ஆனா எல்லா சீரியல்லயும் நெறைய ஒரு 2 புருஷன், 2 ஒய்ஃப் இந்த மாரிலாம் பண்றாங்களே.
அதெல்லாம் பிடிக்காது நமக்கு.
பிடிக்காது.
எனக்கு வந்து காலம் போகணுங்க, டைம் போகணும்.
காலம், நேரம் போகணும். அதனால ஏதோ ஒண்ணு சீரியல் பார்த்துக்கிட்டு.
ஆமாம்
ஆமா, அந்த காலத்துல அம்மாவோட தொடர்ந்து நெறைய பாடல்கள் நீங்க பாடியிருக்கீங்க. அம்மா அப்படின்னாலே அதற்கு lr eswari அம்மாவுடைய குரல் தான் ஆப்ட்டா இருக்கும் அப்படின்னு எங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
அம்மா உங்கள்ட்ட என்னைக்காவது இத பத்தி ஏதாவது பேசியிருக்காங்களா? என்னுடைய படத்துக்கு lr eswari அம்மா போடுங்க. அவங்க பாட்டு தான் சரியா இருக்கும் அப்படின்ட்டு.
அவங்க என்ன சொல்கிறது, அவங்க யாரும் சொல்ல வேண்டாம்.
ஆ. ஆ.
பாட்டு கம்போஸ் பண்ணும்போதே இந்த பாட்டு இவங்க தான் பாடணும்னு கரெக்டாக மியூசிக் டைரக்டர் சொல்லுவார்.
அவங்க சொல்லிருவாங்க. Okay, okay.
இந்த பாட்டு ஈஸ்வரி தான் பாடணும், இந்த பாட்டு சுசீலா தான் பாடணும் அப்படின்னு அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும்.
ம், ம். ஓகே, ஓகே. தெரிஞ்சிரும்.
அதை தவிர நீங்கள் ஆர்டிஸ்ட்டை மாற்றுங்கன்னா பாட்டையே மாற்றிடுவாங்க.
அம்மா உங்கள்ட்ட என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? இந்த பாட்டு ரொம்ப அற்புதமா இருக்கு. நல்லா பண்ணியிருக்கீங்க. அப்படி ஏதாவது விஷஸ் குடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் நாங்கள் பேசிக்கவே மாட்டோம்,
பேசிக்கவே மாட்டீங்க. உங்களுடைய வேலை முடிஞ்சிரும். அவங்க அவங்க வேலைய பார்த்துப்பாங்க.
ஆமாம், அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க.
Okay, okay. காலம் அப்படி இருந்துச்சு.
எங்களுது அந்த மாதிரிலாம் ஒருத்தருக்குள்ள ஒன்று பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்க முடியாது.
ஆ. ம், ம்.
ஏன்னா நம்மளை தாண்டி அவங்க எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது.
தூரம் பண்ணிட்டாங்க. ம், ம். ஆமா.
ஆனால் எம்ஜிஆர் சொல்லுவார், எம்ஜிஆர் எந்த பாட்டும் கம்போஸ் பண்ணால் இது ஈஸ்வரி தான் பாடணும், இது சுசீலா தான் பாடணும்.
என்னன்னு? ஓ! ம், ம்.
ஏன் உலகம் சுற்றும் வாலிபனில் இந்த பன்சாயின்னு ஒரு பாட்டு வருது, ஜப்பான்கார பாட்டு.
வாலிபன். ஆமா, ஆமா. ஒரு 2 லைன்.
பன்சாயி காதல் பறவைகள் காலல்லாலல்லா தாராரரா தாராரரா வளரும் இந்த சுகம்.
ஆஹா! சூப்பர். சோ அப்ப புரட்சி தலைவர் எப்பவுமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாரு.
எல்லாருக்குமே அவர் எனக்குன்னு இல்லை, நீயே வந்தாலும் உனக்கும் சப்போர்ட் பண்ணுவார்.
எல்லாருக்கும். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல இருக்காங்க எல்லா இடத்துலயும்.
அவர் நீங்கா இடம் பெற்று இருக்கிறார்.
இடம் பெற்றவர். ஆமா, இது இன்னைக்குள்ள ஜெனரேஷனுக்கு, இன்னைக்குள்ள மக்களுக்கு நான் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். ஒரு காலத்துல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து நெறைய நீங்க போகாத நாடுகளே கிடையாது. கிட்டத்தட்ட 36 நாடுகளுக்கு மேல போயிட்டீங்க. வாழ்க்கையில நெறைய அனுபவிச்சிட்டீங்க. முதுமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வரும். இன்னைக்கு நீங்க அந்த கட்டத்துல இருக்கீங்க. இந்த முதுமைய மக்களுக்கு நீங்க எப்படி சொல்ல விரும்புறீங்க? இந்த முதுமை காலத்துல எப்படி அனுபவிக்கணும்? இத எப்படி எடுத்துக்கணும் நீங்க மக்களுக்கு சொல்றீங்கம்மா?
இளமை காலத்தில் நம்ம தெரியாது எப்படி வாழணும்னு தெரியாது, எப்படி பண்ணணும்னு தெரியாது.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நமக்கு ஒரு ஏஜ் வந்த உடனே நம்ம பார்க்கும்போது இங்கே தான் நமக்கு வந்து அவையடக்கம் தேவை.
ம்.
அனுபவித்து நம்ம அப்போ வாழ்ந்ததை நினச்சி இப்போ வாழணும்.
நினைவுகளோட.
பழைய நினைவுகளை மறக்கக்கூடாது.
சில நேரம் கஷ்டமா இருக்கும்ல, அப்பா நம்ம அப்படி வாழ்ந்துட்டோமே, இன்னைக்கு இப்படி இருக்குமா அப்படிங்கிற கஷ்டமும் ஒரு புறம் இருக்கு இல்லையா?
போகணும். ஏன் நம்ம நல்லா தானே இருக்கோம்,
அந்த அளவுக்கு உடம்பு ஒத்துழைக்காம இருக்கும்போது.
இவ்வளோ நாள் நமக்கு ஒத்துழைச்சது இல்லை. இதில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இருக்கே, அதுக்கு எவ்வளோ வயசாகுது, அதுக்கு நாம் என்னத்தை நமக்கு தீனி போடுறோம், அதுக்கு அதை மீறி தானே நம்ம சாப்பிட்டுடுறோம்.
ம். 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 நிச்சயமா.
அது இல்லாமல் அடக்கமாக வாய்க்கு அடக்கம் வேணும், உணவு கட்டுப்பாடு வேணும்.
உணவு கட்டுப்பாடு. ம்.
இப்படிலாம் நம்மளை வாழ்ந்தோம்னாக்கா நமக்கு அதை கட்டுப்படும், இல்லைன்னா நமக்கு தான் கஷ்டம்.
கட்டுப்படும். அடடா! எவ்வளோ அருமையா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா உங்கள ரொம்ப நேரம் தொந்தரவு பண்ண விரும்பல. ஆனா எனக்கு என்னன்னா ரொம்ப சந்தோஷம். அம்மாவ அன்னைக்கு பார்த்த மாரி இன்னைக்கு பாடுறது. அம்மா வீட்ல இருப்பீங்கல்ல, நீங்க ஒரு மிகப்பெரிய பாடகி. சும்மா தனியா இருக்கும்போது உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு எப்பமாவது பாடுவீங்களா வீட்ல உட்கார்ந்து அப்படி?
எதை வேணாலும் அதான் இப்போ நீ கேட்ட, இப்போ உடனே நான் பாடலையா
ஆ. இந்த மாரி தோணும்போது என்ன பாட்டு பாடுவீங்க அதிகமா?
அப்படின்னு எதுவுமே கிடையாது. எது வேணாலும் பாடுவேன், எல்லாமே எனக்கு ஞாபகத்தில் இருக்கு.
ஆ. ஏதாவது ஒரு பாட்டுமா? நீங்க தனியா இருக்கும்போது அப்படி வாயில முணுமுணுத்தா என்ன பாட்டு பாடுவீங்க?
அப்படியெல்லாம் தனியாக இருக்கும்போது பாடுறதுன்னு கிடையாது.
ஆ.
எனக்கு என் பாட்டு, நான் பெத்த பிள்ளைங்க.
ஆமா, அம்மன் பாடல்கள் நீங்க எவ்வளோ பாடியிருப்பீங்க. அதுல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதுன்னு கேட்டா நிச்சயமா எல்லா பாட்டுமே சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால எது உங்களுக்கு பிடிச்ச பாட்டுன்னு கேட்க மாட்டேன். ஏதாவது ஒரு பாட்டு எனக்காக, ஒரு பிள்ளைக்காக.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அறிவி நாடி நில்லாத்தா.
அப்பா! இன்னும் அப்படி கேட்ட மாரியே இருக்குமா? அம்மா உங்க குரல்கள்ல இன்னைக்கு நெறைய பேர் பாடுறாங்க பார்த்திருக்கீங்களா?
ஆமா,
இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தோணும் உங்களுக்கு?
அதாவது இவ்வளவு முயற்சி பண்ணி அவங்க எடுத்து பாடுறாங்களேன்னு நான் சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷம் தான் படுவேன். உங்களுக்கு இல்லையா? நம்ம அப்படி பாடியிருக்கோம். என்னடா இப்படிலாம் பாடுறாங்க.
அப்படிலாம் நினைக்க மாட்டேன். அவங்க டேலண்ட் அது, அவங்க அதை எடுத்து பாடுறாங்களே, அதுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்கணும் இல்லையா?
ஆ. அ, அ. கண்டிப்பா. சோ அது உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும்.
எனக்கு சந்தோஷம். இன்னொருத்தர் அது என்னோட பாட்டை இன்னொருத்தர் பாடுறாங்க அப்படின்போது அதை கேட்க எவ்வளோ முயற்சி இருந்தால் அதை எடுத்து அவன் பாடியிருப்பான், அவனுக்கு எவ்வளோ ஆசை இருந்தால் அதை பாடியிருப்பான்.
ம். ம். ம்.
நல்லா இருக்கணும்.
ஆமா. எப்பவுமே நீங்க ஆல்வேஸ் ஒரு மொரட்டு சிங்கிள் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இப்ப அத நினைச்சு ஃபீல் பண்றீங்களா? நம்ம திருமணம் ஆகாம இப்படியே இருக்கிறோமே. நமக்கு ஒரு துணை இருந்திருந்தா நல்லா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது நல்லா இருக்குன்னு ஆ.
நினைச்சா தப்பு, நினைக்காம இவ்வளோ தூரம் நம்ம வாழ்ந்துட்டோம், இனிமே நமக்கு துணை தேவையா?
ம்.
சங்கீதம் தான் துணை.
உங்களுடைய துணையே சங்கீதம் தான். அப்ப நீங்க தனிமையா இருக்கிறதா நினைச்சு கூட ஃபீல் பண்ணல.
இல்லை மாட்டேன்.
எவ்வளோ பெரிய விஷயம். நான்லாம் அம்மாவ பார்க்கும்போது என்னடா தனியா இருக்கிற மாரி எங்களுக்கு தோணுச்சு. ஆனா உங்களுடைய துணை சங்கீதம் உங்க கூடயே இருக்கு. அப்பா! மிகப்பெரிய விஷயம்மா. சோ கடவுளும்
இப்போ நினச்சா இந்த இத்தனை பேர் இன்னைக்கு வந்து நான் நினைக்க கூட இல்லை, இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ அழகாக பேசிட்டு போகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
அ, அ.
இது நான் பெரிய கொடுத்து வச்சது இல்லையா?
ஆனா இன்னைக்கும் நிறைய மக்கள் ஆசைப்படுவாங்களா உங்கள வெளிய நிகழ்ச்சிக்கெல்லாம் கூட்டு போணும்ட்டு?
கூப்பிடுறாங்க, கூப்பிடணும் அந்த போகிறது இல்லை.
உடல் ம்.
நான் ஆமாம் வேண்டாம் போகிறோம், நம்ம பாடினதில் பாடு, வரப்போகிறவங்களாம் பாட்டோம்.
பாடட்டும். அவங்களுக்கு வாய்ப்பு குடுத்து நம்ம உட்கார்ந்துக்கலாம்.
ஆமாம், நமக்கு நல்ல காலம் பூரா நல்ல படி அளந்துட்டார் கடவுள்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக இருப்போம்.
சந்தோஷமா இருக்கணும்.
வராங்களா யாரா புது பாடட்டும், நல்லா பாடுறோம். அவங்களால எங்களை மாதிரி ஸ்டாண்ட் பண்ண முடியாது.
ம். நிச்சயமா.
உடனே 2 பாட்டு பாடுவாங்க, உடனே ஒரு ஆளை பிடிச்சிக்குவாங்க, போயிடுவாங்க.
ம்.
ஆனால் கல்யாணம் ஆயிடுச்சு போயிட்டாங்க.
ம்.
4 நாள் கழிச்சு பாரு அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா. சரோஜா தேவி அம்மா மறைவு. அது கேள்விப்பட்டீங்களா?
நான் ரொம்ப ஃப்ரெண்டு பண்ணாங்க 2 பேரும். அவங்க போனால் அவங்க வீட்டுக்கு தான் போவோம்.
ஆனா இன்னைக்கு என்னவோ உங்கள பார்க்க எனக்கு சரோஜா தேவி அம்மா பார்த்த மாரியே ஒரு லுக் இருக்கு. அந்த கண்ணு, அந்த முகம்.
அவங்க வீட்டுக்கு போனால் அதான் சொல்லுவாங்க, பழைய காலத்து ஸ்டைலில் என்ன உன்னை பார்த்தா ஈஸ்வரி என்ன பார்க்குற மாதிரியே இருக்கு ஈஸ்வரி அப்படின்வாங்க.
ஆ. ஆ. ம்.
ஏங்க என்ன மாதிரி அவன் நீங்கள் இருக்கீங்க, உங்களை மாதிரி நான் இருக்கேன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன்.
ஆ. ஓ! அப்ப சொல்லியிருக்காங்களா அம்மா உங்கள்ட்ட? ஆ. எனக்கு என்னவோ தோணுச்சு உங்கள பார்க்கும்போது இன்னைக்கு அம்மாவுடைய லுக் அப்படியே இருக்கு அப்படின்ட்டு.
அக்கா எப்போ சொல்லுவாங்க.
வேற என்னலாம் சொல்லுவாங்க? என்னலாம் பேசிப்பீங்க நீங்க?
பாட்டு இதில் கேட்டுச்சுனாக்கா, ரேடியோவில் கேட்டுச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
மொத ஆ.
இது பாடியிருக்கேன், இது நல்லா இருக்கு, இது என்ன மாதிரியே நீ ட்ரெஸ் பண்ணுற, உடம்புல ஒரு இடம் கூட தெரியலையே அப்படின்வாங்க.
ஆ.
நான் போடுற சட்டையை பார்த்து.
இதெல்லாம் எங்கம்மா கத்துக்கிட்டீங்க? இந்த மாரி டிரெஸ்ஸிங் பண்ணணும், பூ வைக்கணும், இந்த மாதிரி தான் அம்மா
இது நானே புடவை கட்ட வந்த உடனே இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன்.
பண்ணிட்டீங்க. வச்சுக்கிட்டீங்க.
உடம்புல வந்து எனக்கு ஒரு இடத்துல கூட என் உடம்பு தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது. நம்முடைய திறமை தான் உலகத்துக்கு தெரியணும்.
வயிறு ஃபுல்லாக அப்படி ஃபுல்லாக கவர் பண்ணிடணும், அப்படி இருக்கணும்.
அ, ஆ. அது எப்பவுமே உங்கள அந்த மேடைகள்ல பார்க்கும்போது அவ்ளோ ஆளுமையா இருக்கும்.
அந்த என்னை பார்த்துத்தானே அம்மாவே ஜாக்கெட்லாம் தைச்சாங்க.
அம்மா.
யார்?
புரட்சி தலைவி அம்மா.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, ஐயோ சரோஜாதேவி ஒரு இடத்துல கூட அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன இடம் பார்க்க சொல்லி பார்க்கலாம், முடியவே முடியாது.
ஆ. சரோஜா தேவி அம்மா. ஓ! சரி, சரி. ஆ. சினிமா நடிப்பு வேற. ஆனா பர்சனலா அவங்க எப்பவுமே இந்த மாரி தான் டிரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்பவுமே.
எப்பவுமே அப்படிதான் இருப்பாங்க.
ம், ம். அம்மா, இவர பத்தி உங்கள்ட்ட கேட்காம இருக்க முடியாது. spb ஐயா. அவரோட சேர்ந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கீங்க.
அவனா ஐயோ அஷ்டாவதானி,
ஆ, அஷ்டாவதானி.
அவன் அஷ்டாவதானி. நமக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்
பொக்கிஷம்.
spb வந்து பெரிய பொக்கிஷம்.
ம்.
இவ்வளோ சீக்கிரம் போயிட்டானேன்னு தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
என்ன பண்ணுறது, காலத்தால் அழிய முடியாதவன், அழியவே அழியாது.
ம். நிச்சயமா.
காலம் உள்ள வரை அவன் பாடல் இருக்கும்
இருக்கும். நிச்சயமாம்மா, நிச்சயமா. ஃபீல் பண்ணுவீங்களா எப்பமாவது இப்படி போயிட்டாரு? ஆமா.
கண்டிப்பாக.
ஆ.
அதை நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன்.
தெரியுது உங்களுடைய அன்பு எவ்வளோ அவர் மேல வச்சிருக்கீங்கன்னு நீங்க பேசும்போதே தெரியுது.
ரொம்ப
ரொம்ப சந்தோஷமா. உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? ரொம்ப நெருங்கிய நட்பு வட்டாரம் அப்படின்ட்டு.
யாரையுமே வச்சுக்க மாட்டேன்.
ஏம்மா?
நான் ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்க மாட்டேன்.
என்னம்மா சொல்றீங்க?
இங்கேருந்து இங்கே காதை அடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
கடும் சிநேகம் கண்ணுக்கு விரோதம்.
இன்னைக்கு எல்லாருமே முஸ்தபா முஸ்தபான்னு அப்படி கை கோத்துட்டு போறாங்களே.
அது அவங்க இஷ்டம்.
ம்.
அவங்க தண்ணி போட்டு முஸ்தபான்னு ஆடுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஆடினா முடியுமா? தப்பு இல்லை.
நிச்சயமா.
கடும் சிநேகம் கண்ணுக்கு விரோதம்.
எல்லாம் தெரிஞ்சுங்க. யாரா இருந்தாலும் லிமிட்டா வச்சுக்கணும். ஒரு அளவுக்கு மேல வச்சுக்கிட்டா ஏதாவது பிரச்சனை தான். அதெல்லாம் நிறைய வாழ்க்கையில அனுபவிச்சோமா. என் வாழ்க்கையில பல பிரச்சனை நட்புகளால வந்ததுதான்.
இப்பதான் வந்து ஆம்பளை புள்ள பரவாயில்லப்பா, பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதையா இருக்கணும். இன்றைய தலைமுறைக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா? இன்னைக்கு ஜென்ரேஷன் நிறைய பார்ப்பீங்க, பசங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணும், இல்ல உங்களுடைய அனுபவத்தை சொல்லணும் அப்படின்னா?
என்னோட அனுபவத்தை அவங்க கிட்ட சொல்லி அவங்க வாழ மாட்டாங்க.
<laughs>
இப்பத்தி ஜெனரேஷனுக்கு நான் சொன்ன அனுபவம் தேவை கிடையாது.
தேவையில்லை.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
திருட்டை.
அதுதான் இந்த காலத்து
ஸோ இன்னைக்கு ஜென்ரேஷன் என்ன, அம்மா சொல்லல, நீங்களா பார்த்து தெரிஞ்சுங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. இன்றைய இசைக்கலைஞர்கள், பாடகர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா?
பாடகர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாய்ஸ் இருக்கு.
வாய்ஸ் இருக்கு.
ஆமாம், ஹார்மோனிய பெட்டியில் எத்தனை கட்டைங்க இருக்கோ, அதில் எத்தனை ஸ்வரங்கள் இருக்கோ, அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் குரல்ல ஒரு ஒரு இனிமை இருக்கு.
ம் ம். சமீபத்தில் கேட்ட வாய்ஸில் கேட்ட பாடல் இது ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு நீங்களே வியந்த பாடல் ஏதாவது இருக்கா?
நான் யார் பாட்டையை வியந்ததில்லை SPBயை தவிர.
தவிர எங்களுக்கு அந்த அம்மனே இன்னைக்கு நேரில் பார்த்த மாதிரி இருக்குமா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
சரிப்பா, சரி சரி சரி.
Thank you, thank you.